அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஏன் ஒரு சிலருக்கு வலியும் வேதனையும் உண்டான மரணம் ஏற்படுகிறது? இப்போ கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப துடிச்சு வலியும் வேதனையிலுமே வந்து இறந்துருப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு கேள்வி எழும், ஏன் இப்படி அவர்கள் வேதனைப்பட வேண்டும்? சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிவியர் கார் ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், அடிபட்டு பயங்கர வலி வேதனையில் இறந்துருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வியாதி இருக்கும், கேன்சர் இல்லைன்னா வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட organ failure, liver failure, kidney failure அந்த மாதிரி. அதில் அவங்க ரொம்ப வேதனையில் இறந்துருப்பாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிருக்கும், உடம்பு ஃபுல்லாக வெந்தே போயிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சே கொன்றிருப்பாங்க, குத்தி கொலை பண்ணியிருப்பாங்க, வலியால் வேதனையில் செத்துருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு அந்த ஊசி போடுறது, அது போடுறது, இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு வலியும் வேதனையுமா இருந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பெட் ரிடனாக, அதாவது படுத்த படுக்கையாக ரொம்ப வருஷம் இருந்துட்டு நடக்காமல் போக முடியாமல், எந்திரிக்காமல், யூரின் போக முடியாமல் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க இறந்துருப்பாங்க. அப்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணும்னா, எதற்காக இந்த வலியும் வேதனையும்? இப்போ நம்ம சமுதாயம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு நமக்கு, இதெல்லாம் கடவுள் தலையில் எழுதிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கடவுளுடைய ஆணை, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து போன ஜென்மத்தினுடைய கர்ம வினையினால் வரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாதகம் ரொம்ப வீக்காக இருக்குது, நேரம் ரொம்ப சரியில்லாமல் இருக்குது, அதுதான் வந்து அந்த கிரகம் இப்படி படுத்த படுக்கையாக பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரோ முன் ஜென்மத்தில் இல்லைன்னா வந்து தாத்தா பாட்டன் அந்த ரேஞ்சில் இருக்கும்போது விட்ட சாபம் வந்து இப்போ நம்ம துரத்திட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து யாரோ நமக்கு மருந்து வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, இதெல்லாம் உங்களுக்கு குழப்பத்தையும் மன உளைச்சலையும் தவிர வேறு ஒன்றையும் தராது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கடவுள் நிபந்தனையற்ற அன்பு. அவர் எந்த விதத்திலையும் எதையுமே இம்போஸ் பண்ணுறதும் இல்லை, நம்மளை வந்து பனிஷ் பண்ணுறதும் கிடையாது. புரிஞ்சுக்குங்க, இறைவன் நிபந்தனையற்ற அன்பு. ரெண்டாவது, கர்ம வினைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது ஏன் இவ்வளோ கெட்டியாக பிடிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இது மனிதர்களோட பார்வையிலிருந்து, பூமியினோட பார்வையிலிருந்து எழக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு ஆத்மாவுக்கு வந்துங்க கர்ம வினை கழிக்க வேணும்னா இப்படி மனுஷனாக பிறந்தா தான் முடியும் அப்படின்ற சட்டம் கிடையாது. அது ஒரு இருக்கின்ற வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு. இது மாதிரி ஒரு நூறு வாய்ப்புகள் இருக்குது. பிறக்காமலேயே ஒரு தெய்வம் போல் நின்று அந்த வேதனையை அவர்கள் வந்து அந்த இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா வேறு நிர்ணயங்கள் எடுத்து உயர் பரிமாணங்களில் பிறக்காமலேயே அவங்க அதில் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு பல வழிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் செஞ்ச தப்புக்கு வந்து அந்த வினையை நீங்கள் மீண்டும் பிறந்தே தான் அனுபவிக்க வேண்டும்னு சொல்கிறது வந்து என்னென்னு சொன்னால், அது வந்து ஒரு அன் அது பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயை அவங்கள அப்படி பேச வைக்குது. ஏன்னா உயர் பரிமாண தெய்வங்களினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது ஒன்று தான் வழின்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் அவ்வளோ கெட்டியாக பிடிச்சிக்கிறீங்க. அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிறதுனால உங்களுக்கு என்ன வரும்னா, நான் பாவம் பண்ணவன், நான் ஒரு பாவிங்கிற நம்பிக்கை வரும். அது உங்களுக்கு வந்து மேலும் குழப்பத்தை தான் உருவாக்கும். மேலும் என்ன பண்ணுன்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதலிருந்து உங்கள் மனதை பிரிச்சிரும். புரியுதுங்களா? பட் நீங்கள் உயர் பரிமாண தெய்வங்கள் தரும் ஞானத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெளிவாயிடுவீங்க. இதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அப்படிப்பட்ட வலி வேதனைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அத்தகைய விதி நிர்ணயங்களையே அவர்கள் தேர்ந்தெடுப்பதும் உண்டு. ரெண்டாவது, அது அவங்களுடைய மனதை சரியாக பராமரிக்கிறதுனாலையும் உடலை சரியாக பராமரிக்காதனாலும் வந்த விளைவு. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளைவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதுக்கு விதி சரியோ இல்லையோ, விஷம் குடித்தா யார் வேணாலும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆ நீங்கள் வந்து உங்களுக்கு கிரகம் பதினொன்றில் இருந்தாலும், அத்தனை கிரகம் பதினொன்றில் இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாய்சன் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் தான் போயிடும். அப்போது முதல்ல விதியை, இவ்வாறான விதியை ஏன் அந்த ஆத்மா தேர்ந்தெடுக்கின்றது அப்படின்ற ஞானத்துக்கு நீங்கள் போகணும். அதாவதுங்க, ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் இன்பம் துன்பம் அப்படிங்கிற ரெண்டுமே ஒன்றுதான், அவை சமமானவை தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி அனுபவங்கள் அப்படின்னு மட்டும்தான் அதை பார்க்குறாங்க. அது எப்படிங்க அனுபவமாகும்? இன்பம்னா இன்பம், துன்பம்னா துன்பம், அப்படி தானே நம்ம பார்த்து பழகிருக்கணும்னா, இது இந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய இரட்டைத்தன்மை. புரியுதுங்களா? ஆனால் ஒரு நிழலில் ஒரு வெளிச்சம் இருக்கும், வெளிச்சத்தில் ஒரு நிழல் நிழல் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய ஞானம். இப்போது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு இருபது கிலோ மூட்டை ஃபுல்லாக பழைய பேப்பர், உங்களை ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வச்சு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னால், அந்த ரெண்டு கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு உயிரே போயிடும். கை கால்லாம் வலிக்கும், வேத்து கொட்டும், என்ன தலையெழுத்துடாது, இதை தூக்கிட்டு நம்ம சுமந்துட்டு போகிறோமே, தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி உங்களால் நடக்கவே முடியாது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடியுமா? முடியாது. வலி வேதனை தான் வரும். ஆனால் பழைய பேப்பருக்கு பதிலாக ஒரு ஆயிரம் ரூபா கட்டு அதே இருபது கிலோ மூட்டையை சுமந்துட்டு போச்சுன்னா தூக்கி போட்டு போயிடுவீங்களா? எங்கிருந்து உற்சாகம் வருது? ரெண்டுமே காயத்தால் ஆன மூட்டை தானே, ரெண்டுமே இருபது கிலோ தானே, அது எப்படி ஒன்று இன்பமாச்சு இன்னொன்று சுமையாச்சு? அப்போது இன்பமும் துன்பமும் இன்பகரமான சூழ்நிலையிலையோ துன்பகரமான சூழ்நிலையோ இல்லை இல்லை நீங்கள் அதற்கு விளக்கம் இன்பம் துன்பம்னு கொடுத்தா தான் அதற்குரிய எஃபெக்ட் உங்களுக்குள்ள கிரியேட் பண்ண முடியும். அப்போது ஆத்மாக்கள் இதை உணர்ந்தே இருக்காங்க. எந்த ஒரு துன்பமோ இன்பமோ நேரடியாக உங்களை பாதிக்க முடியாது. நீங்கள் தான் உங்கள் நம்பிக்கையின் வாயிலாக, உங்கள் விளக்கங்களின் வாயிலாக அதற்குரிய எஃபெக்டை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. இப்போ ஜிம்மில் ஒருத்தர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறான்.
நிறைய வெயிட் போட்டு தூக்குறான், பல்ல கடிச்சிட்டு பண்ணுறான், வலி தானே வேதனை தானேன்னா அவன் அதை அவன் வலி வேதனையாக பார்ப்பதில்லை. அதில் ஒரு நன்மை அடங்கியுள்ளதாக தான் பார்க்குறான். அதனால தான் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் சரி, வேதனையாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளும் ஒரு நன்மை இருக்கும் என்பதை ஆத்மா உணர்ந்தே தான் இருக்கின்றது. அத்தகைய சாத்தியங்கள் உங்களோட விதியில இருக்கும், இல்லைன்னா உங்கள் அன்புக்குரியவர்களோட விதியில் இருக்கும். அப்போது நீங்கள் அதை வலி வேதனைன்னு டிஃபைன் பண்ணீங்கன்னா அதற்குரிய எஃபெக்டையும் அதை உங்களால் அந்த வலி வேதனைன்னு கடக்காமல் அதை ஒரு பாசிட்டிவாகவே நீங்கள் கடந்து போகக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுக்குள்ளே உண்டு. அப்படி அதை நீங்கள் பாசிட்டிவாக டிஃபைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான எஃபெக்டாக இருக்கும். நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க, அவங்கள ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா அவங்க வந்து அதை வலியாக கருதுவதில்லை. அப்போ வலி வேதனைங்கிறது என்னங்க இருக்குது? நாம் கொடுக்கக்கூடிய விளக்கங்களில் தான் இருக்குது. ஒரு நல்ல சினிமா நடிகர் இருக்கான், அவன் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையுமே கமல்ஹாசன் எல்லா படத்துலையுமே ஹீரோயினோட சேர்ந்து சந்தோஷமாக முடிகிற மாதிரி படம் இருக்காது. சில சமயத்தில் அவன் செத்து போயிடுவான், ஹீரோயின் செத்து போயிடுவாங்க, சோகமான முடிவாக இருக்கும், பிரிஞ்சிருவாங்க. இல்லைன்னா மூன்றாம் பிறை மாதிரியான படங்களில் வந்து அவன் பைத்தியமாயிருவான். ஏன் இந்த மாதிரியான முடிவுகளை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான கதைக்களங்களில் தான் தன்னுடைய நடி நடிப்பாற்றலையும் கலைத்திறனையும் அவனால் வெளிப்படுத்தவே முடியும். அப்போது சோகம்னு பார்த்தீங்கன்னா அது சோகம்தான், ஆனால் அது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய திறமையான காரணமாகவும் அமையுது இல்லையா? அப்போது அப்படி ஒரு வேளை பிறருக்கு உங்கள் அன்புக்குரியவருடைய மரணம் என்பது வந்து உங்களுக்கு ஒரு அந்த மரணத்தை அவர் வந்து லாவகமாக ஹேண்டில் பண்ணுறாரு, சரியான நேர்மறையான பார்வையிலிருந்து அதை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் ஒரு ஆன்மா விரும்பி இருந்ததுன்னு சொன்னால் அவருக்கு அந்த விதி நிர்ணயத்திலேயே அவ்வாறான சாத்தியங்கள் வைக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கும் அவருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கலாம். வலி வேதனையோடு அவர் இறந்தாலும் அவர் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலைன்னா கூட இந்த வலியும் வேதனையும் நம் சாதகத்துக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற ஞானம் உங்களுக்கு அவரால் தரப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக நீங்கள் உங்களையும் உங்களுடைய குழந்தைகளையோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க மற்றவர்களுக்கோ ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் மாற முடியும். பத் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு பத்து மாம்பழம் வாங்கிட்டு வரீங்க, ஃபுல்லாக கெட்டு போச்சு. இப்போது அத்தனை வெட்டி பார்த்தாலும் எல்லாமே கெட்டு போச்சு. ஏன் நமக்கு நேரமே சரியில்லை போ அப்படின்னு சொல்லி போய் குப்பையிலையும் கொட்டலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்ன பண்ணலான்னா, அது கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் தோட்டத்தில் அப்படியே புதைச்சி வச்சிங்கன்னா ஒரே வருஷத்தில் அது மாந்தோப்பாயிடும். அப்போ அந்த ஆயிரம் ரூபா வேஸ்ட்டாக இல்லை அது வந்து முதலீடான்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டுன்னு நீங்கள் அதை நினச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு, முதலீடுன்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு முதலீடு. அதனால் இருளில் ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை நீங்கள் பார்க்க பழகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இருள் நிகழும் போதே வெளிச்சத்தை நோக்கி நிகழும் வாய்ப்பும் உங்களுக்கு தரப்படும். நிறைய பேர் வந்துங்க ஆக்சிடெண்ட் ஆகிருப்பாங்க, அப்படியே படுத்த படுக்கையாக இருப்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாது, புலம்பிட்டு இருப்பாங்க. நீங்கள் தியான நிலை அடைவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. தூக்கமின்மையால் அவதிப்பட்டிருப்பாங்க. தூக்கம் வராது, ஆக்டிவாக உட்காந்து வேலையும் பண்ண முடியாது. அது அவர்களுக்கு தியானத்தை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை தருகிறது. அப்போது அதை பெனிஃபிஷியலாக நீங்கள் அப்படி பயன்படுத்துனீங்கன்னா அந்த சூழ்நிலையை உங்கள் சாதகத்துக்கு அது சாதகமாக மாறிடும். இதுதான் இருளில் ஒரு வெளிச்சம், வெளிச்சத்தில் ஒரு இருள். இந்த பிறப்பின் நோக்கம் என்பது வந்து அப்படிப்பட்ட ஒரு வலியை வேதனையை தன் சாதகத்துக்கு பயன்படுத்திக்கணும்னு இருந்ததுன்னா ஆத்மாக்கள் அதை விரும்புவார்கள். ஏன்னா அதற்கு அதற்கு சாத்தியம் இருக்கு. வலினா வலி, வேத இன்பம்னா இன்பம் அப்படின்னு இரட்டைத்தன்மையோடு பார்க்கறதில்ல. இது ம எல்லா விதியிலுமே இப்படி இருக்குமானா அப்படி கிடையாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சாப்பிட்ற பழ நல்லா சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நல்லா தூங்கியிருக்க மாட்டாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, கலப்படமான சாப்பாடு சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா குடிப்பழக்கத்திற்கும் புகை பழக்கத்திற்கும் கஞ்சா இப்படி வந்து பல போதை பழக்கத்துக்கு அடிமையாக என்ன பண்ணுவாங்க. அதே போக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், நெகட்டிவிட்டி ஃபுல்லாக கான்ஸ்டண்ட்டாக எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் நெகட்டிவாகவே இருக்கிறது. இதெல்லாம் என்ன பண்ணும்னா உங்கள் மனசு வீக் ஆயிரும், உங்களுடைய உடல் வீரியத்தை குறைச்சிட்டு அது வியாதியாக மாறிடும். டிசீஸ் அப்படிம்பாங்க. டிசீஸ்னால் என்ன? டிஸ்ஈஸ். நீங்கள் ஒரு நல்ல இயல்பில் இருக்க மாட்டீங்க உங்கள் மனமும் விட அப்படின்னா அது ஒரு வியாதியாக உருவாக ஆரம்பிச்சிடும். அது வலி வேதனையுமா வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். அப்போது எல்லாமே நீங்கள் விதின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. இது எதனால் உருவானது? அதை விட முக்கியமானது, இதை நான் ஏன் என் நிஜத்திலிருந்து என் அன்புக்குரியவர் துன்பப்படுறதை நான் பார்க்கணும். அப்படி தான் நீங்கள் கேட்கணும். அதாவதுங்க ஒரு விஷயம் சொல்கிறேன். அப்படி உங்கள் அன்புக்குரியவர்கள் துன்பப்படுவதை பார்த்து நீங்கள் அவருக்கு பணிவிடை செய்தீர்கள், உதவி செய்தீர்கள், இல்லைன்னா துடித்தீர்கள், நல்லபடியாக வந்து அவர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள உங்களையும் அறியாமல் ஒரு பெரும் கருணை அப்படிங்கிற அகச்சூழலை உருவாக்கிட்டே இருக்கிறீங்க. அவருக்கு சேவை செஞ்சுருப்பீங்க இல்லையா? அவருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஒரு ரெண்டு வருஷம் அவர் கஷ்டப்பட்டிருந்தார். அந்த ரெண்டு வருஷம் உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்குள்ள என்ன உருவாக்குனீங்க? அபரிமிதமான கருணை அப்படிங்கிற ஒரு அகச்சூழலை உருவாக்கி கொண்டே இருந்தீர்கள். அதனால் இந்த கருணை உருவாக்குறது, இந்த கருணை என்பது என்னன்னு சொன்னால் உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு உங்களை மனதை ஒருங்கிணைக்க செய்யும் ஒரு சரியான பாதை. எவன் ஒருவன் வந்து தனிப்பெரும் கருணைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அப்போ தனிப்பெரும் கருணை உங்களுக்குள்ள உருவாக்கும் போது அருட்பெரும் ஜோதியோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? இதை வந்து உங்களுக்குள் ஒரு கருணையை உருவாக்கி விட்டு சென்றிருக்கிறார். வலியை கொடுத்துட்டு போகல, வேதனை கொடுத்துட்டு போகல, கருணையை விட்டு சென்று விட்டு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு எந்த அவர் அவர் அவருடைய பெயரில் நீங்கள் தானம் செய்யலாம், தர்மம் செய்யலாம், நன்மை செய்யலாம். அவர் பேரில் அவர் பேரை பெருமைப்படுத்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணலாம். எத்தனையோ பேருக்கு வந்து உதவி செஞ்சு தானம் பண்ணி அந்த கருணையை தனக்குள்ள உருவாக்குறவங்க வந்து நீங்கள் உங்கள் அன்புக்குரியவருக்கு செஞ்ச அந்த ஒரே உதவியில் அதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. அப்படிங்கும்போது இதுதான் உங்கள் அன்புக்குரியவர்கள் தரும் செய்தி உங்களுக்கு.
அந்த கருணையை இன்னும் வீரியமாக்கு. அது உன் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் பயன்படும். அது நீ ஞானத்தை நோக்கி நீ இட்டு செல்லும். நீங்க எந்த பூஜையும் பண்ண தேவையில்லை, எந்த புனஸ்காரம் பண்ண தேவையில்லை. கருணைன்னு ஒன்றுக்குள்ள உங்களுக்குள்ள உருவாக்கிட்டீங்கன்னா, மதர் தெரசாக்கு அபிஷேகம் தேவையில்லை, சர்ச்சு பிரார்த்தனை எல்லாம் தேவையில்லை, அவங்களே சர்ச்சு. புரியுதுங்களா? அதனால உங்களுக்குள்ள மலர்வதை, ஞானம் மலர்வதை நீங்கள் அழகாக காமிப்பீங்க. நீங்கள் எந்த ப்ராக்டிஸும் பண்ணாமல் இறை தொடர்புன்றது ஆட்டோமேட்டிக்காகவே நிகழும். அப்படி ஞானம் அடைய வேண்டும் என்பது உங்கள் வழியாக இருக்கும் பட்சத்தில், விதி நிர்ணயமாக இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்கும் பட்சத்தில் இதுவும் நிகழும். அப்போது நீங்கள் வந்து காடு ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிருச்சு, எல்லாம் பூத்து குலுங்குன மரங்கள்லாம் வந்து வீணா போச்சேன்னு அழுகிறீங்களா? இல்லை அந்த மொத்த காடு எரிஞ்சு சாம்பலானாலும் அந்த சாம்பலும் கறிக்கட்டைகளும் மீண்டும் உரமாகி மீண்டும் அது பூத்து குலுங்க அது ஒரு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்களாங்கிறது உங்கள் பார்வையில் இருக்குது. ஆனால் மரம் தழைக்க வேண்டும் என்றால் உரம் தேவை. உரத்திற்கு அந்த கறிக்கட்டைகளும் சாம்பலும் அவசியம். அப்படிங்கும்போது தீப்பிடிப்பதும் காட்டுத்தீயும் அவசியமாகிறது. இல்லைன்னா வளர்ச்சி இங்கே இருக்காது. புரியுதுங்களா? இது உங்களுக்கு ஒரு ஒரு ஆழ்ந்த ஞானத்தை நான் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பயன்படும் பட்சத்தில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் அன்புக்குரியவர் தரும் பரிசாக எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த யூடியூப் சேனல் என்பது வந்து உங்கள் ஆத் அன்புக்குரியவரின் ஆத்மாவினுடைய தூது. நான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு குருவா, சாமியாரா, இல்லை வந்து ஒரு மாஸ்டரான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அன்புக்குரியவரின் தூதுவன், ஆத்ம தூதனாக தான் நான் என்னை பார்க்குறேன். ஏன்னா என்னோட ஞானத்தை பயன்படுத்தி அவர்களும் அந்த ஞானத்தை பயன்படுத்திக்கிறாங்க, உங்களையும் பயன்படுத்தி சொல்கிறாங்க போது இருவருக்கும் அது நன்மை பயக்கக்கூடிய ஒரு களமாக அது மாறுகிறது தெளிவின் வழி. அதில் எனக்கு மிக்க மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ நான் English channel the way to லிவ்னு ஆரம்பிச்சிட்டதுனால எனக்கு டைம் இருக்கிறது இல்லை இதுக்கு வீடியோ போடுறதுக்கு. வாரத்துக்கு ஒன் ஒன் ஆர் டூ கண்டிப்பாக போடுவேன். சரிங்களா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். பொன்னான நேரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. Thank you.